96ல இருந்து 2001 வரைக்கும் சொத்து குவிப்பு வழக்க 2001 அதிமுக ஆட்சியில் போடுது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
2006ல இருந்து 2011 வரைக்கும் மீண்டும் சொத்து குவிக்கிறாப்புல, மைனர் குஞ்சு ரேப்பா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மீண்டும் அவர் வந்து கொள்ளடிக்கிறாப்புல, ஊழல் பண்றாப்புல, வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்க்கிறாப்புல.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
ரெண்டு வழக்குகளையும் நீதிபதி வேல்முருகன் தலைமையிலான அக்குழு உட்கார்ந்து கலந்து ஆலோசிச்சு 6 மாதத்துக்குள்ள தினமும் வழக்கு நடத்தி 6 மாதத்துக்குள்ள இந்த வழக்கை நீங்க முடிக்கணும், மீண்டும் வழக்கை ரீஓபன் பண்ணுங்க.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
மற்ற மாநிலங்களில் இப்படிப்பட்ட அவலம் நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் கேள்வி கேட்பாங்க. இங்க இருக்க தோழமை கட்சிகள் ஏன் வந்து அமைதியா இருக்காங்க?
அது எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? இது உங்களுக்கு வெட்கமாக இல்லையா?
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா.